அவரும் நம்ம திண்டுக்கல் சீனிவாசன் ஒருத்தர் இருக்கார்ல, அதிமுக பொருளாளர், அவரும் அமித்ஷாவும் ஒண்ணுதான்.
அப்படியா
சொன்னாருன்னா கூட்டணி வைக்க வாங்கிடான்னா இருநூறு கோடியும் இருபது தொகுதியும் கேட்குறாங்கன்றார்.
ஃப்ரெஷ்ஷா கிளாஷ் வாங்கி கழுவி வைக்கிறேன்.
ஸ்டாலினை முதல்வராக அப்படி சார் யார் யாருப்பா?
ஆஹா, காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே. இவனை இவன் ரூட்லயே பேசி அனுப்பிச்சிட வேண்டியதான்.
இன்னைக்கு அமித்ஷா அவர்கள் பாராளுமன்றத்தில் என்ன சொல்லிட்டாருன்னா,
என்னவா இருக்கும்? எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
இன்னைக்கு அம்பேத்கர் அவர்களை பற்றி பேசுவது ஒரு ஃபேஷன் மாதிரி ஆயிடுச்சு.
ஆஹா,
அதனால நீங்க கடவுளே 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 கடவுளே
காதான வந்து கத்தினுக்கிற கொசு மாதிரி சொன்னதே சொல்லு
சொன்னா கூட உங்களுக்கு சொர்க்கத்துல இடம் கிடைக்கும். ஆனா அம்பேத்கர் பேரை சொன்னா உங்களுக்கு எங்கேயும் இடம் கிடைக்காதுன்ட்டு.
கேவலமா பேசிவிட்ட ராஸ்கல், எடு செருப்ப.
பாடநூல் கழக தலைவர் அன்னைக்கு பொறுப்பேற்றிருக்கிறேன்னா சட்டமேதை அம்பேத்கர் அவர்கள் உருவாக்கிய அரசியலமைப்பு சட்டம் தான்.
சூப்பர்.
அவர் பேரை சொன்னா ஒன்றும் நடக்காது, கடவுள் பேரை சொன்னா சொர்க்கத்துக்கு போகலான்னு. இந்த சொர்க்கம்ங்கிறது முதல்ல எங்கடா இருக்கு?
அப்படி கேளு.
ஒரு பாட்டு நான் பாடுறேன், லவ் பாட்டு. எங்கள் தாத்தா எங்கள் பாட்டியை பார்த்து லவ் பண்ண பாட்டு இது. எப்படி பா பாட்டுன்னு கேளுங்களேன். மனமோகம் நாகநங்க வாடுதே கனவிலும் என் மனம்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்து வர நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
இன்னைக்கு புதுசா கட்சி ஆரம்பிச்ச ஒரு குரூப்பு, ஐயோ ஐயோ. இன்னைக்கு உங்க கொள்கை என்னடான்னு கேட்டா சொல்றேன், பாஜக எங்களுக்கு கொள்கை எதிரி.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
திமுக எங்களுக்கு அரசியல் எதிரி.
எந்த பயனும் இல்லை.
திமுக அரசியல் எதிரினா திமுகவோட கொள்கையை ஏத்துக்கிறியா? இந்த தொண்டர்கள்லாம் பைத்தியம் பிடிச்சி அலையிறான்.
என்ன கொடுமை சரவணன்.
வதனமே சந்திர பிம்பமோ
சும்மாரா
செந்தமிழ்நாட்டு சோலையில சென்று பாடி திரியும் பொங்குயிலே.
டேய் சும்மாரா.
தென்றல் அடிக்குது என்னை மயக்குது தேனமுதே.
சும்மாரா சும்மாரா.
அமுகு டுமுகு அமால் டுமால்.